பல்லடம் வனம் இந்தியா பவுண்டேஷனில் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமையன்று எண்பத்தி இரண்டாவது வான்மலை கருத்தரங்கம் வெகு சிறப்பாக நடைபெற்றது இக்கருத்தரங்கில் வனம் இயக்குநர்கள் நிர்வாகிகள் அறம் காவலர்கள் மரம் காவலர்கள் தன்னார்வலர்கள் சிறப்பு விருந்தினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர் வணக்கம் நமது வனாலயத்தில் முப்பத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை அன்று எண்பத்தி இரண்டாம் வான்மலை கருத்தரங்கம் வெகு சிறப்பாக நடைபெற்றது திருப்பூர் சாய ஆலை உரிமையாளர்கள் சங்க தலைவர் திரு காந்திராஜன் அவர்கள் சோமனூர் சைசிங் ஆலை உரிமையாளர் சங்க தலைவர் திரு ஏ மணி வேலுச்சாமி அவர்கள் திருப்பூர் சைசிங் தொழில் முனைவோர் சங்க பொறுப்பாளர் திரு முருகேசன் அவர்கள் இயற்கை வேளாண் விஞ்ஞானி திரு கே வி பழனிசாமி அவர்கள் மற்றும் ஈசா பவுண்டேசன் திரு சுவாமி முக்தா அவர்கள் ஆகியோர் தலைமையேற்றனர் இக்கருத்தரங்கம் ஈஷா பவுண்டேஷன் இசைக்குழுவினரின் நிகழ்ச்சியுடன் ஆரம்பமானது திரு ஸ்கைவே சுந்தரராஜ் அவர்கள் வரவேற்புடன் கூடிய அறிமுக உரை பயோச்சர் குறித்த பயன்கள் குறித்து விளக்கினார் இந்த பயோச்சார் வந்து சாயிலுடைய பொராசிட்டியை அதிகப்படுத்துது நீரினுடைய அளவை குறைக்குது அப்போது தேர்ட்டி பர்சண்ட்டு வந்து நாம் மூணு தண்ணி பாய்க்கறக்கு ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி பாய்ச்சா போதும் அப்போ தேர்ட்டி பர்சன்ட்டு எலக்ட்ரிசிட்டினுடைய செலவு குறையுது நமக்கு எலக்ட்ரிசிட்டி எவ்வளோ செலவாகுதுங்கிறது உங்களுக்கு தெரியும் அதே போல் அந்த தாவரங்களுக்கு நியூட்ரிஷன் வேல்யூ அதிகப்படுத்துது இந்த பயோசார் போட்ட தாவரங்கள் ஊக்கமாக வளருது நோய் எதிர்ப்பு சக்தியோடு வளருது விளைச்சல முப்பது சதவீதம் அதிகப்படுத்ததாக சொல்லி இருக்கிறாங்க விஞ்ஞானி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஐதராபாத் ஹார்ட்ஃபுல்னஸ் அமைப்பின் இயக்குனர் திரு ஸ்ரீராம் ராகவேந்திரன் அவர்கள் பயோச்சர் பயன்பாடுகள் குறித்து சிறப்புரையாற்றினார் இன்னைக்கு வந்து ஓகே மண் வளம் ரொம்ப கம்மியாக இருக்கு ரசாயனம் யூஸ் பண்ணி பண்ணி வந்து இன்னைக்கு வந்து சாயில் ஹெல்த்தே இல்லை இங்கே வந்து ஹவு கேன் யூ இம்ப்ரூவ் சாயில் ஃபர்டிலிட்டி இதுக்கு வந்து இப்போ இந்தியா பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் மெட்ரிக்ஸ் ரைட் இந்தியா பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து ஹாஸ் த மேக்ஸிமம் அமௌண்ட் ஆஃப் ஏரபிள் லேண்ட் இந்த த வேர்ல்ட் ஏரபிள்னா விவசாயம் பண்ணக்கூடிய நிலம் இந்தியா வந்து உலகத்தில் ஏழாவது தான் இன் டேர்ம்ஸ் ஆஃப் த அமௌண்ட் ஆஃப் ஏக்கரிச் ஆனால் அதில் விவசாயம் பண்ணக்கூடிய நிலம் பார்த்தீங்கன்னா இந்தியா இஸ் ஆல்மோஸ்ட் நம்பர் ஒன் நாட் நம்பர் ஒன் யூஎஸ்எஸ் ஸ்லைட்லி அபவ் பட் அவங்க வந்து ஐ திங்க் தேர் லைக் செவன் டைம்ஸ் ஆர் சைஸ் பட் பிகாஸ் இங்கே வந்து மான்சூன் இங்கே வந்து விஆர் நியர் த ஈக்வேட்டர் ட்ராபிக்கல் லேண்ட் ஓகே ஸோ வெயில் இருக்கும் ரொம்ப ஸ்னோ வராது அதனால இங்கே ஏரபிள் லேண்ட் இஸ் வெரி வெரி ஹை ரைட் ஸோ வி வின் கிஃப்டட் இட்ஸ் அ பிளெஸிங் ஓகே நம்ம கீழே இருக்கிற ஏலபு ஏரபிள் லேண்ட் ஆனால் பார்த்தீங்கன்னா வளர்ச்சி ஒரு ஏக்கரில் வந்து எண்ணெய் வளருதுன்னு பார்த்தா வி ஆர் ஒன் ஆஃப் த லோவஸ்ட் இன் த வேர்ல்ட் எல்லாத்தோட கம்மி மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை பண்ணால் ஒன்றும் காமிக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை ஓகே தெர் இஸ் நோ பிகாஸ் திஸ் திஸ் is is complete manual labor but yield is very very poor why நவநீதன் அவர்கள் பயோச்சர் மூலம் மண் உயிர் வளம் மேம்பாடு குறித்து விளக்கினார் இப்போ அரம்கோங்ற மாதிரி கம்பெனிஸுங்க அப்புறம் கார்பன் இன்ஜினியரிங் ஷெல் அந்த மாதிரி இருக்கிற கம்பெனிஸ் இன்னைக்கும் கார்பனை இழுத்து அதைய மண்ணுக்கடியை ஸ்டோர் பண்ணி அதோட அது வந்து இன்னும் ஸ்டோர் பண்ணி சேவ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க பட் நம்ம வந்து கார்பனை இப்போ எமிட் பண்ணுற ஸ்டேஜில் தான் நம்ம இருக்கிறோம் இன்னும் வளர்ந்த நாடுகள்லாம் கார்பனை அடியை கொண்டு போய் ஒரு ஒரு ஆயிரம் அடி ரெண்டாயிரம் அடி கீழே கொண்டு போய் கார்பனை ஸ்டோர் பண்ணி வச்சு அதைய மார்க்கெட் பண்ணுறதுக்கு இன்னும் தயாராகிட்டு இருக்காங்க மேலும் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்ட ஓவிஆர் ஃபார்ம் திரு ஓவிஆர் சோமசுந்தரம் அவர்கள் மற்றும் நம்மளது டிராபிக்கல் பிளேஸுங்க இங்கே சாயில் கார்பன் ரொம்ப தான் இருக்குது அவங்க டெம்பரேச்சரில் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருக்குது அப்போ நம்ம தான் கொடுக்கணும் இது ஸ்டேபிள் கார்பன் அதை இது கொடுத்தால் வழி நம்ம ஒன்று பண்ணணும் ஆனால் இப்போ அவர் கேட்டாங்க யாரும் கேள்வி கேட்டாங்க வெறும் கார்பன் போட்டீங்கன்னா என்ரிச் பண்ணி கம்போஸ்ட் குப்பைமண்ணோட என்னடி வெறுமி கம்போஸ்ட் என்ரிச் பண்ணி போடணுங்க இல்லைன்னா நீங்கள் டிப்ளிகேட் சாயில் கொண்டு போய் போட்டிங்கன்னா இருக்கிறத விட மோசமாக இருக்கிறாங்க என்ரிச் இப்போ ஸ்டேபிள் கார்பன் அவங்க சொன்னாங்க ஒரு ஸ்பூன் எடுத்தால் ரெண்டு டென்னிஸ் கோர்ட் யாட்ட அளவுக்கு அது இடம் இருக்குங்க ஒட்டைகள் ஆர்கானிக் ஹவுஸ் ஃபார் மைக்ரோப்ஸ் இது வந்து நம்ம உறுதியா செய்யணுங்க டிஎன்ஏயு இயற்கை வள வேளாண்மை இயக்கத்தின் இயக்க முனைவர் பா பாலசுப்பிரமணியன் அவர்கள் ஆகியோர் இயற்கை விவசாயத்தில் பயோச்சரின் பங்கு குறித்து விளக்கினார் இந்த வளர்கின்ற பயிர்கள் அனைத்து சத்துக்களையும் மண்ணிலிருந்து எடுக்கின்றது ஆனால் திருப்பி இந்த சத்துக்கள் அனைத்தும் மண்ணுக்கே செல்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை நாம் தானியத்தை எடுத்து நாம் உணவாக உட்கொள்கின்றோம் மீதமுள்ளவற்றை நாம் ஒரு உதாரணத்துக்காக கரும்பு எடுத்துக்கொள்ளுங்கள் கரும்பு சோவையை நாம் எரித்து விடுகின்றோம் ஆவி சத்துக்கள் ஆவியாக மேலே போகின்றது அதே போல நெல் நெல் வயலில் இப்போ நிறைய நெல் தொகை எரிக்கிறோம் இப்படி இது மாதிரி எரிக்கின்ற பொழுது இந்த சத்துக்கள் எல்லாம் வீணாகி போகின்றது இந்த சத்துக்கள் வீணாகாமல் இருக்க வேண்டுமென்றால் இதனை நாம் மண்ணிலே மக்க வைத்து அதை மண்ணுக்கு திருப்பி கொடுக்க வேண்டும் தமிழக அரசால் அருள்மிகு பழனியாண்டவர் திருக்கோவில் அறங்காவலர் குழு தலைவராக பொறுப்பேற்றிருக்கும் திரு கே எம் சுப்பிரமணியன் அவர்களை வனம் அமைப்பின் சார்பாக ராம்ராஜ் காட்டன் திரு கே ஆர் நாகராஜன் அவர்கள் விருது வழங்கி கௌரவித்தார் உடன் வனம் அமைப்பின் நிர்வாகிகள் இயக்குநர்கள் அறங்காவலர்கள் கலந்து கொண்டு பாராட்டி சிறப்பித்தனர் மேலும் தமிழக திருக்குறள் போட்டியில் கலந்து கொண்டு முதல் பரிசு பெற்ற திருப்பூர் ஆசிரியர்கள் திரு பு கரேஷன் அவர்கள் திரு சேசன் சிவேல் அவர்கள் திரு இ ஆனந்த் அவர்களுக்கு வனம் அமைப்பின் சார்பில் கௌரவிக்கப்பட்டனர் வனம் செயலாளர் திரு கே பாலசுப்ரமணியன் அவர்கள் நன்றியுரை வழங்கினார் கால தாமதமானாலும் கூட நேரம் பொறுமை காத்து இந்த விழாவை சிறப்பாக நடத்தி கொடுத்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை வனம் ஊடகத்துறையினர் செய்திருந்தனர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில்